அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சையப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இது அழகான செம்மணி ஒன்று சல்லிவெட்டி ஏரியாவில் லொக்கேஷ் ஆகிக்குதுங்க. சூப்பரான செம்மண். உடுமலை பைபாஸ்லேருந்துங்க அரை கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. ரோடு பீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 450 அடி வரும். 3.5 ஏக்கரா. கிழக்கு பார்த்து சைட்டு அமைஞ்சிக்குதுங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிக்குது. நாம் இதில் வந்து 3.5 ஏக்கரில் பிரித்து எடுக்கிற ஆப்ஷன் கூட இருக்குது. ரெண்டு பேராக கூட சேர்ந்து வச்சுக்கலாமுங்க. PAP தண்ணி பாயுங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூரா சுற்றி வர டைமிங் கம்பி வேலி போட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்க. கிழக்க பார்த்து சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் போர் போட்டாலே தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவுங்க. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜல்லிவெட்டிலேருந்து அரை கிலோமீட்டரில் ஒரு ஏக்கரா 75 லட்சம் 80 லட்சம் அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது ரேட்டு குறைவாக தான் சொல்கிறேன் அப்படிங்க. 57 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க ஒரு ஏக்கரா. பார்த்தீங்கன்னா ஜலமூலம் இழுத்த மாதிரி வரும். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம 2 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், 1 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், 50 சென்ட் வேணாலும் எடுக்கிற ஆப்ஷனாலும் இருக்குது. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பரை நோட் பண்ணிக்கங்க. 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களை. சுற்றி வரலாம் பார்த்தீங்கன்னா தோப்பு ஏரியா தான், பசையான தெரியுதாங்க ஃபுல்லாக. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா பசுமையான ஏரியாவில், ஒரு செல்வாக்கான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. எல்லா பர்பஸுக்காக சைட்டு போடுறக்கா அல்லது விவசாயம் பண்ணுறக்கா ஒரு கம்பெனி கட்டுறக்கா எல்லாமே உங்களுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணாலும் இந்த பூமி கொடுக்க முடியும். இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.